அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டதுக்கு பிறகு திரு ஓ பன்னீர்செல்வம் வந்து எடுத்த அனைத்து முடிவுகளுமே உங்களை ஆலோசனைத்து உங்க வீட்டுக்கே வந்து ஆலோசனை பண்ணி தான் சில முடிவுகள்லாம் எடுத்தார். அவருடைய எல்லா முக்கியமான அறிவிப்புகளும் உங்களை வைத்து கொண்டு தான் அறிவிச்சார். அப்படியெல்லாம் உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கும்போது ஓபிஎஸ் கிட்ட இருந்து விலகி நீங்க ஒரு புது இயக்கத்துக்கு தொடங்குவதற்கான காரணம் என்ன?
இல்லை, நான் ஓபிஎஸ் கிட்டே இருந்து விலகலை. ஏன்னா அந்த இயக்கத்தில் நான் எந்த பொறுப்பிலும் இல்லை, ஆலோசகராக தான் இருந்தேன். ஆலோசகராக இருக்கிற பொழுது அவரிடம் நான் சொன்னது, என் ஆலோசனைகளை கேட்டுத்தான் ஆக வேண்டும் என்று இல்லை, உங்களால் அதை நிறைவேற்ற முடியவில்லை என்றாலும் நான் அதை பற்றி வருத்தப்பட மாட்டேன் என்று சொன்னேன். அவருக்கு என்ன ஒரு நிலைமை என்றால், முழுக்க முழுக்க அவரை ஒன்றுமில்லாமல் செய்தது பாஜக, நம்ப வைத்து கெடுத்தது. இன்றைய தினம் அவர் நீதிமன்றங்களிலேயும் தேர்தல் கமிஷனிலேயும் எங்கும் அவருக்கு எந்த ஒரு நன்மையும் அவர்கள் செய்யவில்லை. இருந்தும் தொடர்ந்து அவர்களைத்தான் அவர் ஆதரித்தார். உச்சகட்டமாக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் உச்ச நீதிமன்றத்தையே பாஜக அரசு பாதி விசாரணை முடிந்த பிறகு உடனே அழைத்து எடப்பாடிக்கு இரட்டை இலை கொடுக்க சொன்னார்கள். அவர்தான் சொன்னார்கள். அவர்களே ஓபிஎஸ் அவர்கள் சார்பில் நின்னவரை திரும்ப பெற சொல்லி வற்புறுத்தினார். வற்புறுத்தி திரும்ப பெற்றார். அவர் பிரச்சாரத்துக்கு போகக்கூடாது என்று சொன்னார்கள். அதையும் கேட்டுக்கொண்டார். அப்பொழுதே தெரியவில்லை அவர்கள் யார் பக்கம் என்று. கடைசி வரை அவர் நம்பினார். நான் சொல்லிட்டேன், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலிலேயே தெளிவாக தெரிந்துவிட்டது, உங்களை ஒன்றுமில்லாமல் செய்கிறார்கள் இதில். ஆனாலும் அவர் தொடர்ந்து ஆதரித்தார். ஏதோ ஒரு நம்பிக்கையிலே ஆதரித்தார். இன்றைக்கு இந்த நிலைமை வந்துவிட்டது. நம்பக்கூடாதவர்களை நம்பியதன் விளைவு என்று தான் நான் கருதுகிறேன்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்லாம் வந்து 2023 ஐயா. அதுக்கப்புறமும் பல மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடத்தினாரு, பல கட்சியினுடைய மீட்டிங், சமீப நடந்த மீட்டிங் வரைக்குமே நீங்க பங்கெடுத்திருந்தீங்க.
இல்லை, அதாவது எடப்பாடி பழனிசாமி 10 மணிக்கு பொதுக்குழு கூட்டுறாரு, 9:30 மணிக்கு தீர்ப்பு சொல்கிறாங்கிறாரு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி. என்ன தீர்ப்பு வரும்னு அவருக்கு தெரியாமலே ஒரு 2-3 நாளைக்கு முன்னையே கோடிக்கணக்கில் செலவு பண்ணி பொதுக்குழு எப்படி கூட்டுறாரு? இவர் பொதுக்குழு கூட்டக்கூடாதுன்னு தீர்ப்பு வரலாம்ல, ஆனால் 3 நாளைக்கு முன்னையே அவர் பந்தல் போடுறாருன்னு என்ன அர்த்தம்?
இல்லை, நம்ம அதெல்லாமே விட்டுறலாம்.
எதுக்கு சொல்கிறேன், எல்லாமே நீதிமன்றங்களானாலும் சரி, மத்திய அரசானாலும் சரி, Election கமிஷன் ஆனாலும் சரி, எல்லாவற்றையும் பயன்படுத்தி ஓபிஎஸ் அவர்களை ஒன்றுமில்லாமல் செய்து பழனிசாமி அவர்களை உயர தூக்கிவிட்டு இன்றைக்கு இந்த நிலைக்கு கொண்டு வந்தது BJP, பாஜக தான்.
ஆனா அவர் கூட இருந்த
இன்று வரை இன்னும் அவர் பாஜக விட்டு வெளியே வந்துட்டாரா இல்லையான்னு நீங்கள் சொல்ல முடியுமா?
நீங்க அதனாலதான் வெளியே வந்துட்டீங்க.
இல்லை. இந்த மாதிரி நடத்தினார்னா என்ன ஆகும்? நான் வெளியே எங்கே வந்தேன்? நான் என்னைக்கு இருக்கிற மாதிரி தானே இருக்கேன்.
சரி, ஆனா அவர் இன்னுமே BJP நமக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ண நம்பிட்டு இருக்காரா ஓபிஎஸ்?
நான் வந்து சரி இனிமேல் இல்லை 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 நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன், அவர் செய்கிறதா செய்யட்டும், அதை பற்றி எனக்கு கவலை. நாம் வந்து என் வாழ்நாளை வீணாக்க வேணான்ட்டு நான் இந்த முடிவு பண்ணிட்டேன்.
கிட்டத்தட்ட 90 வயதை நெருங்கிட்டீங்க.
ஆமாம்.
இதுக்கப்புறம் நீங்க ஒரு புதிய கட்சி தொடங்கி மக்கள்கிட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் நம்புறீங்களா?
இல்லை, நான் என்ன முதல் மந்திரி ஆகிறதுக்கு கட்சி தொடக்கிறேன், கருத்து சொல்கிறதுக்கு தானே. இப்போ ராஜாஜி 95 வயசு வரலன்னு சொல்லியா?
அதனால உங்களோட கருத்துக்களை தொடர்ந்து தமிழ்நாடு மக்கள் நலனுக்காக உங்க கருத்துக்களை சொல்லிட்டே இருப்பீங்க.
ஆமாம், மக்களுக்கு நல்லதுன்னு எது நான் நினைக்கிறேனோ அதை சொல்கிறேன், அவ்வளோதான்.
ஓகே,
அவங்க என்னை பின்பற்றி என்னை ராஜாவை ஆக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
இப்போ வரக்கூடிய தேர்தல் களம் எப்படி ஐயா இருக்கும் தமிழ்நாட்டில்?
இந்த பொறுத்திருந்து பார்ப்போம்.
Vijay, உங்க Vijay யினுடைய அரசியல் செயல்பாடுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நல்லா தான் பண்ணிட்டுருக்கார்.
போட்டி அளிக்க, திமுகவுக்கு போட்டி அளிக்கக்கூடிய வகையில் அவருடைய செயல்பாடு இருக்கும் நம்புறீங்களா?
இல்லை இல்லை, திமுகவுக்கு தான் போட்டியாக தானே இருக்கார். நான் முதல்ல சொன்னேன், அவங்க 2 பேருக்கு தான் போட்டி வரும் தமிழ்நாட்டில், அவங்க 2 பேருக்கு தான் வரும்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.